எல்லா துதிகன மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு. ஆஹ் ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு டீமோட அசோசியேட் ஆயிருந்தது. அண்ட் கேரளாலேருந்து கிளம்பி இங்கே தமிழ் படம் எடுக்க வந்திருக்காங்க. அதுக்காக முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ப்ளூ ஹில்ஸ்க்கு. அண்ட் இந்த படத்தோடைய இயக்குனர் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு மியூசிக்கல் பண்ணும் அப்படின்னும் போதே நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிட்டேன். அண்ட் பிரபு மாஸ்டரோட காம்பினேஷன்ல ஒரு பாட்டு, டான்ஸு, ஆட்டம், ரிப்பீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்ல ஸ்கிரிப்ட் சொன்னாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் இதுல ஒர்க் பண்ண நிறைய மியூசிஷியன்ஸ் அண்ட் சிங்கர்ஸ், லிரிசிஸ்ட் இவங்களுடைய காம்பினேஷன் வந்து, ஏன்னா ஓவரால் இந்த ப்ராசஸ் வந்து இந்த படத்தோடைய சிக்ஸ் செவன் மந்த்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது த்ரூ அவுட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா ஒரு ஷெட்யூல் போகும்போது ஏதாவது ஒரு சாங், ரெண்டு சாங் அப்பப்போ தேவைப்பட்டுக்கிட்டே இருந்தது. ஸோ கான்ஸ்டன்டா ஒரு பக்கம் ஷூட் போயிட்டு இருந்தது, ஒரு பக்கம் இங்கே சாங் ஒர்க்கும் வந்து நடந்துகிட்டே இருந்தது, வாய்ஸ் மிக்ஸ் நடந்துகிட்டே இருந்தது, லிரிக் கரெக்ஷன் நடந்துகிட்டே இருந்தது. ஸோ இப்படி எல்லாமே பேரலாக ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த படத்துல த்ரூ அவுட்டாக இருந்தது. அண்ட் ஸ்கோரும் பண்ணி முடிச்சிருக்கோம். நல்ல ஒரு அஹ், நல்ல ஒரு லைட் ஹார்ட்டட் ஒரு ஃபிலிமா இது வந்து வந்திருக்கு. அஹ் இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த திரைப்படம் வர இருக்கு. ஸோ உங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த திரைப்படத்திற்கு தேவை. அண்ட் மாஸ்டருடைய மிகப்பெரிய ஃபேன் நான். ஸோ இந்த திரைப்படத்தில் மீண்டும் மாஸ்டரோட சேர்ந்து ஒர்க் பண்ணதுல எனக்கு சந்தோஷம். அண்ட் வேதிகா ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Sunny ma'am, you are looking gorgeous on screen as usual. And இந்த படத்துல இருக்க பாடல்கள் பத்தி அஹ், சொல்லி ஆகணும். அதிரட்டும் டும் டும் அப்படின்ற ஒரு பாடல், அது நானும் அஹ், தீப்தி சுரேஷ் அவர்களும் பாடியிருக்கிறோம் விவேகா அவர்களுடைய வரிகள்ல. அண்ட் லெஃப்ட்ல பூசு ரைட்டுல பூசுன்ற ஒரு பாடல், அதுல நிகிதா காந்தி அண்ட் யாசின் நிசார் அவர்கள் பாடியிருக்காங்க மதன் கார்கி அவர்களுடைய வரிகள்ல. அப்புறம் போகாதே அப்படின்ற ஒரு பாடல், அது ஒரு மெல்லிசை பாடல், ஸ்வேதா மோகனுடைய குரல்ல ஒலிக்குது. அஹ் பார்வதி மீரா அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அண்ட் வெச்சி செய்யுதே அப்படின்ற ஒரு பாடல் நேஹா பசீன் அண்ட் எம்சி ரூட் அவர்கள் வந்து பாடியிருக்காங்க. ஆஹ் இந்த பாடலை எழுதியிருக்காங்க விவேகா எழுதியிருக்காரு. அண்ட் எம்சி ரூட் வந்து ரேப் போர்ஷன் வந்து எழுதியிருக்காரு. And you are my hero அப்படின்ற ஒரு அப்பா பாடல், அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான ஒரு பாடல், உறவு பாடல், அது மனோஜ் கிருஷ்ணன் புதியவர் வந்து பாடியிருக்காரு விவேகா அவர்களுடைய வரிகள்ல. அண்ட் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்ஸ், அப்போ நிறைய மியூசிக்கல் பிட்ஸ் இப்படி எல்லாமே நிறைய பண்ண வேண்டியிருந்தது. அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் கொஞ்சம் சாங்ஸ்லாம் சேர்க்க வேண்டியிருந்தது. நிறைய மாண்டாஜஸ், நிறைய பிஜிஎம்ஸ்ல வந்து சொல்லக்கூடிய சீன்ஸ் வந்து நிறைய இருந்தது. ஸோ my best work பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நிச்சயமா அந்த படத்தை பாருங்க. படத்தை பார்த்து உங்களுக்கு பிடிக்கும் நாங்கள் நம்புறோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த திரைப்படத்துக்கு தேவை. அண்ட் முக்கியமாக என்னுடைய நன்றிகள் மிஸ்டர் ஜோபி அவர்களுக்கும் ஜோபி பி சாம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. Thanks for all the love. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
என்னை எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மீண்டும் எனது மாலை வணக்கத்தை சொல்லி, அதாவது டைரக்டரை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், எல்லாரும் சொன்னாங்க ஹீரோ மாதிரி ஹீரோ மாதிரின்னு. அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவ்வளவு சுறுசுறுப்பா இருந்தார். உண்மையிலே அவருடைய ரசிகனா நான் மாறிட்டேன். இங்க இருக்கார், அங்க இருக்கார், இங்க இருக்கார். அப்புறம் இன்னொன்னு, ஒரு நடிகர் நடிச்ச உடனே ஓடி வந்து நல்லா இருக்கு சார், சூப்பர் சார் அப்படின்னு சொன்னா அந்த நடிகருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அவர் முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம நடிச்சது நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது. அவ்வளவு சிறப்பாக எல்லாத்தையும் அழகா வேலை வாங்கினாரு. அதே மாதிரி கேமராமேனு எனக்கு ரொம்பவே, நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன். மலையாளம் ஓரளவுக்கு நல்ல அறியாம வாய்க்கால் பட்ச சம்சாரிக்காம, அதனால மலையாளத்துலலாம் அவரோட எப்பயும் சம்சாரிப்பேன். இப்ப ஹைதராபாத்ல இருந்து உண்மையிலே இங்க வந்துட்டு உடனே ஹைதராபாத் கிளம்ப போறேன். அதுக்கு காரணம் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அவ்வளவு சிறப்பா. மாஸ்டர் வரும்போது சொன்னாரு, அசைச்சிட்டாங்கல்ல அப்படின்னு சொன்னாரு. அங்க ஷூட்டிங் ஸ்பாட்லயும் சரி, ஆடியோ லான்ச்லயும் சரி, எல்லா விஷயத்திலையும் அவ்வளவு பெர்ஃபெக்டா, எவ்வளவு காசு பணத்தை பத்தி பாக்குறதே இல்லை. அவங்க மனசு நிறைஞ்சா போதுங்கிற மாதிரி அவ்வளவு சிறப்பா செலவு பண்ணி சிறப்பா எல்லாத்தையுமே நடத்துனாங்க. உங்க மனசு போல இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையும். அது இவ்வளவு பேருடைய ஆசீர்வாதம் இருக்கு, இவ்வளவு பேருடைய வாழ்த்துக்கள் இருக்கு. மாஸ்டருக்கு எனக்கு என்ன சம்பந்தம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நேற்று சம்பந்தம் இல்ல, அவ்வளவு பெரிய சம்பந்தம். உள்ளுக்குள்ள வந்த உடனே மாஸ்டர் சொன்னார் அப்படின்னாரு. என்ன மாஸ்டர் எப்படி ஒரே மாதிரி சட்டை ரெண்டு பேரும் அப்படின்னாரு. மனசு போலதான் எல்லாமே. என் குடும்பத்தில இருந்து பையன்ல இருந்து பொண்ணுல இருந்து அவ்வளவு பேரும் குழந்தையில இருந்து அவர் மடியில தவழ்ந்து வளர்ந்திருக்காங்க. அந்த அளவுக்கு மாஸ்டர் நானும் நல்ல நட்பு. அவர் டைரக்ட் பண்ணாலும் சரி, நடிச்சாலும் சரி, முதல்ல அவர் வாயிலிருந்து வரக்கூடிய முதல் பேர் வையாபுரி வையாபுரி போட்டிருக்கேன் பாரு. அதே மாதிரி பாட்டுன்னு சொல்லுவாரு. எப்ப பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் அங்க எங்கேயாவது தூரத்துல பார்த்தா கூட வையாபுரி எப்படி இருக்கீங்க அப்படின்னு அந்த அளவுக்கு உரிமையோட கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு நல்ல மாஸ்டர், டைரக்டர், நடிகர் அப்படின்னா ஒரு பழக்கம் கிடைச்சிருக்குன்னு உண்மையிலே இறைவன் அருளால் அந்த பழக்கத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் தக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் கூட சேர்ந்து இந்த படத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒர்க் பண்ணதுல மிகப்பெரிய சந்தோஷம். வேதியா கூட சேர்ந்து நானும் ஒரு டான்ஸ் ஆடி இருக்கேன். அவங்க ஆடி இருக்காங்க, ஆடுறதை பார்த்து நான் ஆடி போயிருக்கேன்னு சொல்ல வந்தேன். அந்த டான்ஸ்ல நானும் பின்னாடி ஓரமா நிக்கிறேன். இமான் சார் ஆகட்டும், கவிஞர் ஆகட்டும், கூட ஒர்க் பண்ண அத்தனை கலைஞர்களுக்கும் மற்றும் டெக்னீஷியனுக்கும் மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லி இந்த படம் பெரிய வெற்றி அடைய ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம் சார். வணக்கம்.
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்க சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப நிறைய பேர் ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் போட்டாங்க. அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ தான் ஹிந்தி தெரியலன்னு ரொம்ப கவலையாக போச்சு. பக்கத்தில் Sunny Leone உட்காந்து ரெண்டு வார்த்தை ஹிந்தியில் என்னால் பேச முடியல. இதுக்காக ஹிந்தி கற்றுக்கணும். ஆ ஆ அதுவும் தெரியாதே. ஏதாவது ஒரு தமிழ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு ரொம்ப நிறைய இழப்பாக சந்திக்க வேண்டியது போச்சு. அப்புறம் நம்ம டைரக்டர் எஸ் ஏ சினு அவர்கள், அவர் பேசும்போது அந்த ஆளு அப்படின்னு பிடிச்சிட்டு சொன்னார். அப்போ அந்த ஆளு பிரபுதேவா அப்படின்னாரு, அந்த ஆளு டி இமான் அப்படின்னாரு. நம்மளாம் அந்த ஆளுன்னா கொஞ்சம் மரியாதை குறைவாக நினைப்போம். ஆனால் மலையாளி அந்த ஆளுங்கும் போது அது நிறைய மரியாதை இருந்துச்சு, அது ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. எஸ் ஏ சினு அவர்கள் ஸ்பாட்டில் பார்த்தேன், பயங்கர சுறுசுறுப்பு. நான் நினச்சிக்கேன் நம்ம தான் ரொம்ப ஸ்பீடாக படம் எடுக்கிறோம், சுறுசுறுப்பாக இருக்கோம்ட்டு. நம்மளோட டபுள் மடங்கு அவர் சுறுசுறுப்பாக இருந்தார். பேட்டரா தொண்ணூறுகளில் நம்ம நாட்டில் எல்லா பக்கமும் ஒலித்த ஒரு வார்த்தை பேட்டரா, ஒரு சக்ஸஸான ஒரு வார்த்தை. இப்போ முப்பது வருஷம் கழித்து இந்த பேட்டரப்பை டைட்டில் வச்சு படம் எடுத்திருக்காங்க. அதில் பிரபுதேவா அவர்கள் ஹீரோ நடிக்கிறது ஒரு பெருமையான விஷயம். நான் ஒரு முப்பது வருஷமாக ஒரு ஹீரோவாக ஆட்சி புரிஞ்சிருக்காருன்னா உண்மையிலே அது பெரிய விஷயம். தொண்ணூறுல வந்து அவர் டான்ஸ்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இவருக்கு எலும்பு இருக்கா இல்லையாம்பாங்க. முப்பது வருஷம் ஆகி இன்னும் எலும்பு வரல உடம்புல, அப்படியே இருக்கு. அவர்கிட்ட வந்து இந்த ஒரே ஒரு மாற்றம், முப்பது வருஷம் கழிச்சு ஒரே ஒரு மாற்றம், தாடியில் கொஞ்சம் நிறைய இருக்கு, அவ்வளோதான். மற்றெல்லாம் உடம்பு அப்படியே இருக்கு, ஃபேஸ் அந்த கலை. பிரபுதேவானா ஒரு நல்ல டான்ஸரும் கூட இன்னைக்கு பிரபுதேவானா ஒரு ஆச்சரியம் அப்படின்னு ஆயிப்போச்சு. நம்ம சினிமாவில் வந்து சொல்லுவாங்க, இந்த வாரிசு சொல்லுவாங்க, அப்பா பெரிய டைரக்டரு, அப்பா பெரிய நடிகர், அவங்க பையெல்லாம் வர்றது ஈஸிப்பாங்க. பிறகு அப்பா வந்து பெரிய மாஸ்டர், சுந்தரம் மாஸ்டர், ஓகே அவர் பையன் வந்துட்டார், ஈஸியாக வந்துட்டாருன்னு இப்போ சொல்லலாம். ஆனால் அது அறிமுகத்துக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஒரு பெரிய நடிகரோட, டைரக்டரோட, ஒரு மாஸ்டரோட பையன் சினிமாவுக்கு வரா இருந்தால் அறிமுகத்துக்கு மட்டும்தான் அது ப்ளஸ் ஆகும். ஆனால் முப்பது வருஷமா பிரபுதேவா அவர்கள் தான் இடத்தை தக்க வச்சிருக்காருன்னா முழுக்க முழுக்க அவரோட திறமை, இந்த தொழிலை நேசிக்கிற விதம். ஆரம்பத்தில் காதலில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி, இந்து படத்தில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்த பேட்டர் கொஞ்சம் கூட குறையல, அப்படியே இருக்கு.
அப்போ முப்பது வருஷம் கழிச்சு கொஞ்சமாவது ஒரு உடம்பு கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு சோர்வு வரும், ஒரு ஒரு தளர்ச்சி இருக்கும். இவர் கூடிட்டே போகுது. காரணம், தொழிலை உண்மையா நேசிச்சா நம்ம உடம்புல எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அப்பாடனா தான் உடம்பு சோறு வரும். பிரபு அவர்களுக்கு எப்படி அந்த பேட்டர் ஆஃப் சாங் பெரிய ஹிட்டாக இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த பேட்டர் ஆஃப் படமும் மிகப்பெரிய ஹிட்டாகவும் அதுக்கான எனர்ஜி படத்தில் ஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று, சமீபத்தில் நிறைய படங்கள் பார்க்குறோம், வெட்டு குத்து இப்படி ஒரு நிறைய வன்முறைகள் நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்படிலாம் பார்த்துட்டு இருந்த நமக்கு இந்த படம் மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும். காமெடி, கலகலப்பா சாங்கு, ஃபைட்டு எல்லாம் கலந்த ஒரு ஒரு கலகலப்பான ஒரு ஒரு கமர்ஷியல் படம் சொல்லலாம். கதையும் அப்புறம் அந்த மாதிரி கதை பிரபு மாஸ்டருக்கு ஏற்ற சரியான கதையை டைரக்டர் உருவாக்கியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும். தங்கமான ப்ரொடியூசர், ஒரு நண்பனுக்காக ஒரு படம் தயாரிக்கிறாருன்னா அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன் இருக்க முடியும். ஒரு நட்புக்கு அடையாளம் இருக்காரு. இந்த படம் வெற்றியடைந்து மீண்டும் தமிழில் நிறைய படங்கள் எடுக்கணும். தமிழில் நிறைய கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வேலை கொடுக்கணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
First of all, I wanted to say, Joby sir, Sinu sir, Prabhu sir, thank you so much from the bottom of my heart for making me a part of your larger-than-life film. And I might not have understood a lot of what was being said, but I do understand human language. I understand love. I understand passion. And I do believe that with that, this film can be a super duper hit. And God bless you all, and God bless everybody who made this film. And thank you so much, and please support the film. Mwah, love you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இங்கே வந்திருக்க பத்திரிக்கை நண்பர்கள், மீடியா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே வந்து பேட்ட ரேப் நம்ம ஃபிலிம்க்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. It's so nice to see faces that I recognize since years, and உங்கள் ஸ்மைல் எல்லாம் பார்த்துட்டு I feel so warm and welcomed here in Chennai. So ரொம்ப நன்றி to the entire media fraternity. Uh, of course, இங்கே வந்திருக்க guests, Perarasu sir and everybody, all the artists, technicians of Petta Rap. I'm really honored to be here with you all on this dais talking about our film. Uh, Petta Rap seven, uh, twenty-seven September release ஆக போகுது. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். அண்ட் நிறைய டைம் அப்புறம் நிறைய டான்ஸ் பண்ணிருக்கேன் ஒரு ஃபிலிம்ல.
You know நடுவில் ஜாஸ்தி க- ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணேன். பட் இந்த ஃபிலிம்ல டான்ஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் with Prabhudeva sir. You know எப்பவுமே எனக்கு ஆசை இருந்துச்சு அஹ் பிரபுதேவா சார் கூட நடிக்கணும், அவர் கூட டான்ஸ் பண்ணணும்னா. So finally that has come true, and uh, always I used to dance to Muqabla, Kadhalan, Sapne songs, you know, in Bombay. And uh, ரொம்ப சந்தோஷமா இருக்கு that today I am getting to finally be in the same frame as him, and uh, that comes with a lot of responsibility. Um, and I feel very honored to be s- sharing screen space with him. Uh, நிறைய ரிஹர்சல்ஸ் எல்லாம் பண்ணேன் <laughs> so that he doesn't have to do many takes because of me. So uh, I'm really, really uh, happy to share screen space with him. என்னோட நார்த் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க that I am acting with Prabhudeva sir. எதுக்குன்னா எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒன்லி இந்தியன் சூப்பர் ஸ்டார் கிடையாது, ஒரு வேர்ல்ட் ஐகான், வேர்ல்ட் லெஜண்ட்னு சொல்லலாம். Any corner of the world he goes, there is so much love, respect, reach, recognizability, and um, you know, எவ்வளோ uh, they, they just admire him so much. So I'm really thrilled to be sharing space with him. Uh, I can go on and on, <laughs> but uh, thank you so much, sir, for letting me be a part of uh, this film and to let me work with you. Uh, Blue Hills has produced Petta Rap, and um, I think it's so important for a film uh, to have the quality that it deserves. And uh, Joby sir has really left no stone unturned. இந்த இந்த ஃபிலிம்க்கு என்ன வேணும் அந்த மாதிரி ஒரு லார்ஜ் ஸ்கேல் கிராண்டியர் கொடுத்துருக்காங்க. Um, எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம you know he has really, really brought this film to the level that it is today. Uh, so all thanks to Joby sir, uh, and welcome to Tamil film industry, Blue Hills and Joby sir. Uh, of course, the captain of our ship, S J Seenu sir, uh, he has a very refreshing take on movie making. Uh, ரொம்ப ஒரு unique, ஒரு um, different ஆன, you know, uh, he has an approach and portrayal. அது I found it so refreshing, and Petta Rap is, you know, going to be a proof of that, when the audience is going to enjoy every scene, every song, and rejoice uh, when the film releases. So thank you, Seenu sir, for making Petta Rap what it is today. And of course, Missus Riya Seenu, who stood behind him like a rock. <laughs> She's, she was fantastic. Um, Petta Rap, I think, uh, இது ஃபிலிம்ல one of the main lead character music play பண்றது. So, you know, I have to have to like really appreciate and be grateful to Imman sir for giving such fantastic music. And it's just not ஒரு சாங் ரெண்டு சாங் கிடையாது, இந்த படத்துல எல்லா சாங்ஸ் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. Uh, every song is catchy. Every song you wake up in the morning singing it in your head, you know. So அந்த மாதிரி ஒரு addictive album இருக்கு. Thank you, Imman sir, <laughs> for giving us fantastic songs to dance to. Uh, our D O P, Jeetu sir, you know, to bring the director's vision on screen, Jeetu sir has really, really made the film look what it is and brought all the characters to life. Uh, so special thanks to him. And uh, Dinil, our writer, you know, uh, the story is such a major foundation of any film. So this is uh, no different. So thanks, Dinil, for giving such a beautiful story. Sunny for being here with us. <laughs> And uh, welcome to Tamil industry. I'm sure you had a lot of fun here, and uh, we'll see more of you here. <laughs> Of course, uh, everyone that is here, all the technicians, all the choreographers, Robert Master, Bhupati, everyone who has contributed towards this film, Anand, and all artists, all technicians, big, big thank you, Vivek sir, uh, Prasanna Garu, Prasanna sir, <laughs> sorry, I'm doing Telugu films also, so a lot of Telugu is coming out. Prasanna Avaru and uh, Karthik Avaru from the distribution side, Vijaykant, everyone, who else am I forgetting? Every, every single artist, Rajesh, everyone here. Thank you so much for making this film what it is, and uh, I hope I'm Pavitra or everyone, everyone who is here. Thank you again to the entire media, P R O Yuvraj, for you know having the, this kind of great support from the entire media. And hope to see you guys soon. So please go watch Petta Rap on September twenty-seventh. Lots of love.
Thank you so much.
Uh, special thanks to Perarasu sir. Uh, நான் உங்க பெரிய ஃபேன் இருக்கேன் அண்ட் உங்களுக்கு தெரியும்னா இல்ல தெரியாது எனக்கு, பட் உங்க சிவகாசி ஃபிலிம் தெலுங்குல ரீமேக் பண்ணிருக்காங்க and I played Asin's role in that. So ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தட் இன்னைக்கு நீங்க இங்க வந்து நம்ம படத்துக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க. So really thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமா மீடியா அவங்களுக்கும் வந்திருக்கிற மீடியா. முதல்லலாம் நமக்கு அப்போ கொஞ்சம் பேக்ல ஃப்ளாஷ்பேக்ல அந்த மீடியா பார்த்தாலே நமக்கு ரொம்ப பயம். ஏன்னா நம்ம அவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கோமா, கேள்விங்கெல்லாம் அப்படி எல்லாம் இருக்கும் நமக்கு. பட் ஆனால் அவங்களே இப்போ ரொம்ப இந்த அவங்கள திருப்பி இவ்வளோ இவ்வளோ வருஷம் அவங்களோட டிராவல் பண்ணி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கு எனக்கு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. இங்க எங்க இங்க இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி, சரி நம்ம எதுக்கு இவங்களெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தானே, இப்போ அம்மா அப்பா மாதிரி எப்படியாவது தப்பு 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 பண்ணா அந்த என்னது சுட்டி காட்டுற மாதிரி தான் இருந்தாங்க, அந்த மாதிரி தான் தோணுது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் thanks. உங்களை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே முதல்ல அந்த பயம் போயிடுச்சு, ஆ நம்மாளுங்க நம்மாளுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. வந்ததுக்கு ரொம்ப thank you எல்லாருக்கும். ஆஹ் அப்புறம் கிக்கி, நான் ரொம்ப நாளா சொல்லிட்டே இருக்கேன், ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேயே தெரியும் நமக்கு மேடனால பயம் இருக்கும், அவங்க அவ்வளவு கலக்குறாங்க. You are doing wonderful job, super, you are super. அப்புறமா நான் படம் பண்ணும்போது படம் ரிலீஸ் ஆகும், பட் படம் பண்ணும்போது அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இப்பெல்லாம் வந்து ஒன் இயர் இல்ல சிக்ஸ் மந்த்ஸ், அந்த ப்ராசஸ் அவ்வளோ நாட்கள் அவங்க கூட பண்ணும்போது நல்லா இருக்கணும். அது ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்துல, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு. போனதே டைம் பண்ணதே தெரியல. நான் எல்லாரும் கூட ஆக்ட் பண்ணேன், ரமேஷ் திலக்கு ஃப்ரெண்டு, அப்புறம் பக்ஸ். திடீர்னு பகவதி பெருமாள்னு சொன்னா யாரு ஏதாவது அருவா எடுத்துட்டு வர போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், பக்ஸ் தான். அப்புறம் விவேக் பிரசன்னா, வையாபுரி, ஆஹ் அப்புறமா ஜேபி சார் கூட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா, நிறைய பேர் கூட ஒர்க் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறமா ஸ்ட்ரைட்டா நான் இங்க இங்க வந்துடுறேன், அப்படியே ஆர்டர் மாறி இருக்கும் பட் வந்துடுறேன். அப்புறம் இமான் வந்து இப்போ வந்து புதுசா நம்ம வந்து ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காரு நிறைய படம், இது ஒன்றும் புதுசு இல்லை, நிறைய படம் சூப்பரா பண்ணியிருக்காரு. பட் இப்போ நல்லா பண்ணியிருக்காரு அது. பட் இமான் தான் ஒரு கேரக்டரா, இமான் எக்ஸ்ட்ராடனரி ஜென்டில்மேன், ரொம்ப ரொம்ப நைஸ் மேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இமான்னா, அது அந்த நைஸ் கை, அது எனக்கு ஒரு பாசிட்டிவ் நல்ல மனுஷன், அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். Super Imman, I love you. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம லெவன்த் ஃபெயிலு, அதனால எனக்கு வந்து சில பேர் வந்து ஃபைவ் இப்போ இந்த நம்ம நம்ம டான்ஸ் பார்த்து ஆடாத பாருங்க, அந்த மாதிரி எனக்கு வந்து லெவன்த் ஃபெயில் தான். ஸோ என்னோட அதிகம் படிச்சவங்களை பார்த்தாலே எனக்கு பிரமிப்பா இருக்கும். டுவெல்த் டுவெல்த்தா அப்பா டேங்க அப்பா எப்படியா படிச்சான் அப்படின்னு. ஏன்னா நான் படிக்கும்போது லெவன்த் படிக்கும்போது அந்த காலத்து அந்த டைம்ல யாருமே லெவன்த் ஃபெயிலே ஆக மாட்டாங்க. டென்த்து கஷ்டம், லெவன்த் ஈஸியா ஃபெயில். ஏன்னா லெவன்த் பாஸ் ஆக்கிட்டு டுவெல்த் போயிடுவாங்க. அப்பவே நான் ஃபெயிலா இருக்கேன்னா அப்ப பாருங்க. சோ அதனால நம்மளோட படிச்சவங்களுக்கு மேல டுவெல்த் போயிடும், எப்படியா டுவெல்த்து காலேஜ் காலேஜா ஐயோ அப்படி எல்லாம் தோணும். அப்படி இருக்கும்போது லிரிக் ரைட்டர்ஸ் பார்க்க ரைட்டர்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும். நார்மலா நமக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம இன்ட்ராக்ஷன் சொன்னீங்கல்ல, என்ன அவரு நீங்களாம் பெரிய புத்திசாலின்ற. நான் சில வாட்டி ஏதோ சின்ன பையன் மாதிரி நமக்கு தெரியும், அவங்கெல்லாம் எவ்வளவு படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் சொல்லும் போது சொல்லிட்டுக்கு அப்புறம் தெரியும், என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி ஓவரா பண்ணிட்டோமோ, சரி பரவாயில்ல படத்துக்காக தானே தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா பண்ணுவேன். அந்த ஒரு உங்க மேல இருக்கிற எல்லா ரைட்டர்ஸ் மேலயும் ஒரு பிரமிப்பு, ஒரு மரியாதை இருக்கு எனக்கு ரொம்ப. அதனாலதான் நான் நான் இன்ட்ராக்ஷன் வச்சு நார்மலா நம்ம எல்லாம் எம்ஜிஆர் சார் ஃபார்முலா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம் நம்ம. ஏன்னா அந்த அறச்சொல் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்றது இல்ல, எப்பயாச்சும் தெரியாம வந்துச்சுன்னா நமக்கு தெரியும், நம்ம மூளை கெட்டின அளவு சொல்லுவேன், அவ்வளவுதான். அதே மாதிரி பேரரசு சார் படம் எல்லாம் நானும் அந்த மாதிரி வேதிகா மாதிரி நானும் ஃபேன் அவங்க படத்துக்கு. ஏன்னா சல்மான் சார் பிரபு அந்த படம் அந்த படம் என்ன இந்த படம் திருப்ப திரு அவர் வேற மாதிரி சொல்லுவாரு, திருப்பாச்சி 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 நீங்க தானே சார், திருப்பாச்சி சிவாஜி சார் எக்ஸ்ட்ரானரி படம் பிரபு, அதை நம்ம பண்ணலாமே பண்ணலாமே சொல்லிக்கிட்டே இருப்பாரு. யார் அந்த படம் அப்புறம் பேரு நான் உங்க சொல்லியிருக்கேன். அப்போ விஜய் தெரியும் இருக்கு, அதனால டைரக்ட் நான் சொன்னேன், உங்க படத்தோட பெரிய ஃபேன் சல்மான் கான் சார், உங்க படங்கள் சிவகாசிக்கும் பயங்கர ஃபேன் அவரு, சொல்லிக்கிட்டே இருப்பாரு, ரெண்டு படம் சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு அந்த மாதிரி. அப்புறமா ராபர்ட் கொரியர் பூபதி நம்ம ஆளுங்க தான், ரெண்டு பேரும் நம்ம ஆளுங்க தான். கிரேட் கிரேட், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. நான் சொல்லிட்டேன் ராபர்ட் கிட்டப்பா, இந்த இந்த கீழே நின்று ஆடுற மாதிரி மூமெண்ட் கூடிய இந்த கீழே படுத்துக்கிட்டு ஆடுற மாதிரிலாம் கொடுக்காத, முடியலையா வேணாம் அதான் சொல்லிட்டு ஒரு பூபதியில நம்ம அது அண்ட் ஃபைட் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணி இந்த ஃபைட் இவரு நம்ம கார்த்திகா இருக்கட்டும், தினேஷ் தினேஷ் நான் ஒரு நாலஞ்சு பேர் நிறைய பேர் கூட பண்ணியிருக்கேன். புத்திசாலி, நான் நிறைய பெரிய மாஸ்டர் கூட பண்ணியிருக்கோம். ஏதாச்சும் கரெக்டான படம் பெரிய படம் அடிச்சு அடிச்சுட்டாங்கன்னா அவ்வளவு புத்திசாலிங்க. One day it will come Dinesh, very well boy. அது மாதிரி தினேஷ் மாஸ்டரோட பசங்க கூட கூட பண்ணீங்க, அவங்க கூட அவங்க தினேஷ் அவர் கூடயும் பண்ணியிருக்கேன், தினேஷ் அவரு மாஸ்டரோட பசங்க கூடயும் பண்ணியிருக்கேன். They're also very brilliant brilliant. அப்புறம் இந்த படம் மெயினா பண்ணதுக்கு காரணம் நம்ம ஆனந்த் தான். கரெக்ட், ஃபோன் பண்ணாருன்னு சொன்னாரு. கொஞ்சம் யோசிச்சுட்டு நாளைக்கு வரேன். யோசிச்சது எப்படி போன்ல தெரியும், எங்க கூப்பிடலான்னு சொல்றதுக்காக அப்படி சொன்னேன். ஆனந்த் சொன்னார்னா ஓகே தான், கரெக்ட் தான். ஏன்னா அவர் சொன்ன பர்ஃபெக்டான ஆளு, அவ்வளவு நம்பிக்கையான ஆள் ஆனந்த். அதுதான். அப்புறமா நம்ம ஆர்ட் டைரக்டர் கரெக்ட் தான். அவர் மூணு படம் இப்பதான் தெரிஞ்சது. ஆமா இல்ல, ஏன்னா எங்க போனாலும் இவர் தான் தெரியுறாரு. அதனால நைஸ் ஒர்க்கிங் வித் you. நம்ம கேமராமேன், நான் ரொம்ப கலாட்டா பண்ணுவேன் ஜாலியா. அவரை வந்து மொய்தீன் பாயின்னு தான் கூப்பிடுவேன் நான். சும்மா ஜாலியா ஜாலியா கூப்பிடுவேன், பவர்ஃபுல்லா அப்படி அப்படி ரொம்ப ஜாலியா இருப்பேன். தினில் Had wonderful experience. இந்த ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படத்துல, அவரும் டைரக்டரும் பண்ண ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா ஒரு மாதிரி வேற மாதிரி எடிட்டிங்ல போவோம். எங்க எடிட்டர் நான் பார்க்க முடியல, அதனால அவருக்கும் thanks சொல்றேன். டைரக்டர் சினு நம்ம பிரதர் மாதிரி தான். இப்போ பிரதர் மாதிரி ஆயிட்டோம். நம்ம நார்மலா யார் மேலேயும் அவ்வளோ கோவப்பட மாட்டேன். கோவப்படணும்னா நான் பாட்டு சும்மா இருந்துருவேன். ஆ ஓகே. பட் அவர் மேல கொஞ்சம் சில வாட்டி எல்லாம் கோவப்படுவேன். எதுக்கு? பட விஷயத்துக்காக இல்லை, சும்மா காரணமா. ஏன்னா நமக்கு பிடிச்ச ஆளு, அதனால அவ்வளவு பிரதர் மாதிரி ஆயிட்டோம் நாங்க ரெண்டு பேரும். ஜோபி சார் is also, அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும். ஆமா, அந்த நட்பு வேற வேற ரேஞ்ச் நட்பு, கிரேட். எனக்கு ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்னும் நிறைய நம்ம டிராவல் பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை உங்க கூட. அதுக்கப்புறம் வேதிகா, அப்பா என்ன ஹார்ட் ஒர்க், நல்லா ப்ரிப்பேர் ஆகி வருவாங்க எல்லா சீனும். இந்த ப்ராம்ப்ட் இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலா இப்போ தமிழ் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்பத்துல இருந்தே. இல்லாட்டி பாலா சார் படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா அப்படி தெரியும்ல எவ்வளோ எவ்வளோ கிரேட் கிரேட் சூப்பர். ஆமா ஆமா, பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங், பயங்கர hard working. Nice working with Vedika, good, very good. அப்புறம் Sunny Leone, அவங்க கூட வெரி நைஸ் ஹியூமன் பீயிங். அவங்க டான்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க, அவங்க எல்லாரையும் ரொம்ப மதிப்பாங்க. அவங்களுக்கு சாதாரணமா அந்த நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு மதிப்பு எல்லாருமேலேயும் அவங்களுக்கு. Nice working with you, great working with you. நான் எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் இருபத்தி ஏழு படம் பேட்ட ரேப் ரிலீஸ். அண்ட் ஒன்பது thanks to Shankar sir. ஏன்னா இந்த பேட்ட ரேப் பாட்டை அவர் எழுதுனது அவர் தான், அதனால தான் இங்கே வந்தது. Thanks to Shankar sir and of course A R Rahman sir இந்த மியூசிக். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் அவரோட இந்த இந்த பாட்டுக்கு காரணமாக இருந்தது அவங்களுக்கு thank you சொல்லி thank you, நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.